அன்பு உடையாரே யாவர்க்கும் அறிவுண்ணா மடையில் வாழைகள் பாயும் வன் பார்த்தார் பனங்காட்டூர் சடையில் கங்கை தரித்தானே சாராதார் சார்பு என்னே. சுந்தரரே பாடுறார். விடையாரும் கொடியாய் விடையாரும் கொடியாய் வெறியார் மலர் கொன்றையனே கடியார் பூம்பொழில் சூழ் திருக்கற்குடி மண்ணி நின்ற அடிகேல் எம்பெருமான் அடியேனையும் அஞ்சலன்னே. சுவாமி விடை வாகனத்தை தான் விரும்பி வருவாராம். சுந்தரருக்காகவே இந்த யானையை அனுப்புகிறார் கைலாயத்தில இருந்து. வாணனை வந்து எதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தார். கைலாயம் போகணும்னா இந்த உடம்போட போக முடியாது. ஏன்னா நாயன்மார்கள் உடம்போட போனாங்க, ஞான உடம்போடு போனாங்க. இந்த உடம்பை ஞானமா மாத்தணும், அது ஒரு பெரிய விஷயம். நாங்க பூரி, பொங்கல், உப்புமா, இடியாப்பம், வடை, ஊர்ல இருக்கிற அத்தனையும் வாய்களை போட்டு கேட்டா உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் துர்நாற்றம் அடிக்குது. எங்க வாய் கோபுர வாசல், கோபுர வாசலே கூவ மாதிரி அடிக்கிறேடா, எங்கடா உள்ள சிவபெருமான் நுழைவாரு? சார் நான் ரெண்டு தடவை பல்ல ஒழுங்கா விளக்குறேன் சார், ரொம்ப தூய்மையா இருக்கு சார். அந்த தூய்மை கிடையாது, உன் வாயினால திருமுறையை பாடணும்பா. காலையில எழுந்த உடனே கோட்டூர் கொழுந்தே என்று எழுவார்கள், கோட்டூர் கொழுந்தே என்று எழுவார்கள், நீ நிலத்திலே எழிலார்ந்த எழில் பெறுவாரேன்னு சொல்றார். அப்படிங்க விடாது. என்ன பண்ணணும்? கோட்டூர் கொழுந்தே கோட்டூர் கொழுந்தே கோட்டூர் கொழுந்தே அழுந்தூர் அரசே கொழுநல் கொள்ளேரே. காலம்பர கொட் அது கெட்டாவின்னு பேரு, நம்ம கொட்டாவின்னு மாத்தி விட்டோம், ஒட்டுவார் ஒட்டின்னு பேரு. இவன் என்ன பண்ணுவா, எழுந்த உடனே அப்படியே அந்த ரெண்டு கையை அப்படி முறிப்பான். அப்படி அன்னைக்கே முதவி வந்து உட்காந்துரும் ஜேஷ்டா தேவி. எழுந்த உடனேயே என்ன பண்ணணும், நல்ல சிவநாமங்களை சொல்லணும். இல்லைன்னா நம்ம என்ன படுக்க எழுந்த உடனே சுவாமியுடைய படத்தை வச்சுக்கணும் எங்கேயாவது. சில பேர் என்னை பார் யோகம் வரும்னு கழுதையை வச்சிருப்பான். சில பேர் அவரையே பார்த்துக்குவான், அதுவும் நானும் ஒண்ணுதான், கழுதை மாதிரி தான் உழைக்கிறேன். நாற்பது வருஷமா காலம்புறம் எங்கள் வீட்டுக்காரி நாலு இட்லி போடுவா, டிஃபன் பாக்ஸில் கொஞ்சோண்டு குழம்பு கொஞ்சம் சாப்பாடு ஒன்றா கிளறி டப்பாவில் வைக்க வேண்டியது. நேராக வண்டியை முறுக்க வேண்டியது. நேராக வண்டி எங்கேயும் நிற்காது. நேராக ஆஃபீஸ் போக வேண்டியது, உட்காந்துக்க வேண்டியது. சாயங்காலம் ஆச்சுன்னா நேராக கிளம்பி வர வேண்டியது. இப்படியே நாற்பது வருஷம் செக்கு மாடு மாதிரி ஆஃபீஸுக்கும் வீட்டுக்கும் அங்கேயும் இங்கேயும் ஏதாவது ஒரு சிவத்தல யாத்திரை போனோமா, ஒரு அடியாரோட மகிழ்ச்சியாக இருந்தோமா, கேட்டால் முடி நரைச்சி போச்சு, வயசாகி போச்சு. வாழ்க்கை இன்பமாக அனுபவிக்கணும். நிறைய யாத்திரை போகணும், நிறைய அடியாரோட சேரணும், லீவை போட்டு ஜாலியாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும். சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் திரும்ப இந்தியாவில் பிறக்க முடியாது, திரும்ப தமிழ்நாட்டில் பிறக்க முடியாது. அடுத்த பிறவி ருவாண்டாவிலையோ எத்தியோப்பியாவிலையோ ஜப்பான்லையா இல்லை புழுவா கடல்லையா சங்கா பிறக்க வைக்கிறாரா, நத்தையா பிறக்க வைக்கிறாரா, நண்டா பிறக்க வைக்கிறாரா, கழுதையா பிறக்க வைக்கிறாரா, சிங்கமா பிறக்க வைக்கிறாரா, பாம்பா பிறக்க வைக்கிறாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த அப்பனுக்கு தெரியும். உள்ள ஆடிக்கொண்டிருக்கிறானே அவனுக்கு தெரியும். எல்லாம் தெரியும்டா எனக்கு. அதோ அந்த அம்மா பார்த்தியா அடுத்த பிறகு ஆமையா பிறக்க வைக்க போறேன் அப்படின்னு பார்க்க வைக்கிறார். அந்த அம்மா அப்படிதான் ஆமை மாதிரியே இருக்கு. அதோ அங்கே உட்காந்துருக்காரு பாரு, அவருக்கு அடுத்த பிறவியில் காட்டில் குஜராத்தில் கிர் காட்டில் நல்லா சிங்கமாக பிறக்க வைக்க போகிறேன். பத்து வருஷம் பிறப்பாரு, அப்புறம் நேராக சர்க்கஸில் ஆரம்பிச்சிருவேன். எல்லாம் அவருக்கு தெரியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அவனை போட்டு அபிஷேகம் பண்ணி கையை காலை பிடிச்சி இழுத்து எல்லாம் பண்ணி அவன் ஒன்றுமே தெரியாமல் விறகு வித்துருக்கிறான், ஒன்றுமே தெரியாமல் மாணிக்க வித்துருக்கிறான், ஒண்ணுமே தெரியாம வளையல் வாங்கலையோ வளையல்னு பெண்கள் கையை பிடிச்சி இழுத்து இழுத்து வளையல் ஃப்ரீயா போட்டு விட்டுருக்கிறார் மதுரையில. அப்படி வளையெல்லாம் வித்துருக்கிறான். பன்றிக்கு பால் கொடுத்திருக்கிறான் பரமன். இப்படியெல்லாம் அற்புதம் செய்த நம்முடைய சிவன் எளிவந்த பிரான். சுந்தரர் சொல்றார், பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர படிப்பானே. இதை பேப்பர்ல எழுதி வச்சுக்கணும். என்ன அவர் இப்படி சொல்லிட கூடாதுங்க. ஃபேஸ்புக்கில் ஒரு கமாண்டு போட்டார் பாருங்க, ரெண்டு நாளாக எனக்கு சாப்பாடே இறங்கலை, எனக்கு ப்ரெஷர் ஆயிடுச்சு, என்னை பற்றி தப்பா எழுதிட்டாரு, ஐயோ அட பாவி. அவன் பேசுனா உனக்கு என்னடா, உன் ரிமோட்டை அவன்டையே தர்ற, நீயே பொம்மையா மாறுற, அவர் தான் உன்னை இயக்குறாரா? நாங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா நித்யானந்த சாமி மாதிரி மாறிடணும். நோ சூடு நோ சூடு. சுந்தரர் மாதிரி சிவபெருமான் மாதிரி, சுந்தரா நீ என்னை எத்தனை திட்டுனா எனக்கு சூடு சொரணை எதுவுமே இல்லைடான்னு பெருமான் சொன்னாரு. அந்த மாதிரி மற்றவன் பேச்சை கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க வளரவே முடியாது, உயரவே முடியாது. குறை சொல்லுவான், சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், நல்ல விமர்சனம் பண்ணட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும். நிறைய அதாவது இந்த இடத்துக்கு வரணும்னா இந்த இடத்துக்கு வரணும்னா எத்தனை விமர்சனங்கள் நான் தாங்கிக்கணும் தெரியுமா? நான் அதெல்லாம் காதுல வாங்கிக்கிறதே கிடையாது. ஏன்னா என்னை பத்தி சுவாமிக்கு தெரியும், சுவாமியை பத்தி எனக்கு தெரியும். எல்லாரும் சொல்லுவாங்க உலகத்துக்கு எல்லாமே இன்னைக்கு சிவபெருமானை பற்றி வீதி வீதியா தெரு தெருவா போய் அலையிறோம்னா சுவாமியை கைவிட மாட்டார். எல்லாரும் எல்லாருமே இருக்கிறாங்க, ஆனா சிவபெருமானுக்கு நான் மட்டும்தான் இருக்கிறேன். அதனால அவரை கைவிட மாட்டார்.
அதனால எத்தனை தீங்கு சொன்னாலும் மற்றவற்றால் நான் முதல்ல விமர்சனத்தை கைவிடணும். சொல்றார், பட்ட வார்த்தை படநின்ற வார்த்தை. திருமுறைக்காக போராடி இருக்கிறேன், காசுக்காக போராடல, பொம்பளைக்காக போராடல, புகழுக்காக போராடல. திருமுறையை எங்கெல்லாம் இழிவுபடுத்துறானோ அங்கெல்லாம் வீரன்மன்ற மாதிரி துணிச்சு நின்று எதிர்த்து நின்று கேள்வி கேட்டிருக்கிறவன். அதனால பகை வந்திருக்க தவிர கடன் வாங்கிக்கிட்டு ஒடியாடல, காசு வாங்கிட்டு ஓடல. திருமுறையை இழி திருமுறைனா என்னன்னு தெரியாதவங்களா மழைக்கே சிவன் கோயிலுக்கு உதவுனா தலைவராக இருக்கிறான். திருமுறைனா என்னன்னு தெரியாதவன் திருமுறையே கொண்டாடுறான். ஓதுவா மூர்த்தியை மதிக்கிறது கிடையாது, அடியார்களை மதிக்கிறது இல்லை, வியாபாரம் மாதிரி முற்றுதல் செய்யறான். நல்ல வருமானம் வருது சார், நமக்கு நாலு பேர் கூட்டம் வருது, பாத பூஜை பண்றாங்க, காலில் விழுந்து கும்பிடுறாங்க. ஒரு காலத்துல நான் சாராயம் வித்துட்டு இருந்தேன், இங்க பார்த்தியா பாத பூஜை பண்றாங்க அப்படி அவன் சும்மா விடுவானா? ஆஹா, நல்ல அருமையான ரூட்டுடா இது. ஒன்னு அரசியல், ஒன்னு ஆன்மீகம். மக்கள் தொடர்பு வரணும்னா, ஆனா நாங்க பரம்பரையா வர்றவங்க, பாதியில வந்தவங்க கிடையாது, பாதி சைவம் கிடையாது, பரம்பரை சைவன். என்ன? அதனால சைவத்தை பத்தி, அதனாலதான் சுவாமி இந்த யோகிதையை கொடுத்திருக்கிறார், இந்த தகுதியை கொடுத்திருக்கிறார். எத்தனை குறைகள் வந்தாலும் இந்த எங்களுடைய கைலாய பரம்பரை ஆதீனமும் இந்த மடமும் சிறப்பாக நடந்து கொண்டே இருக்கும். யார் வந்தாலும் வராட்டாலும் நானே நாளைக்கு இல்லாம இருந்தா கூட இந்த மடம் நடக்கும். அப்படி என்னுடைய அடியார்கள்லாம் இருக்கிறாங்க, நம்முடைய அடியார்கள்லாம் அதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நிச்சயமா அவர்கள் செய்வார்கள். ஆனா சுவாமி கைவிட மாட்டான், கைவிட மாட்டான் கனக சபேசன். காரணம், என்னுடைய சுகத்துக்காக என்னுடைய ஒதுக்க நான் செய்யறது இல்லை, அது பெருமாள். அதனாலதான் சுவாமி என்ன எத்தனை ஆயிரம் கரங்கள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. அதனாலதான் என்னடா இந்த ஆளு வெட்ட வெட்ட துளுக்குறானே, கவலையே படாதீங்க, இன்னொரு பத்து வருஷத்துல நான் பெரிய இடத்துல தான் இருப்பேன், நீங்களாம் பார்க்க தான் போறீங்க. இன்னொரு பத்து வருஷத்துல நீங்க எட்ட முடியும் என்ன பெரிய போயிட்டே இருப்பேன், கவலையே படாதீங்க. ஆனா என்னைக்கு பழச மறக்க மாட்டேன். ஏன்? ஞான சம்பந்தர் தேவாரத்தையும் ஞான சம்பந்தர் திருவடிகளையும் அம்பலவான பெருமானுடைய தொண்டையும் செய்யறதுனால அவன் பணியை நான் ஒழுங்கா செய்யறேன், என் வேலையை அவன் ஒழுங்கா செய்யறான், அவ்வளவுதான், டீலிங் முடிஞ்சு போச்சு. நான் அவன் வேலையை ஒழுங்கா செய்யறேன், அவன் என் வேலையை ஒழுங்கா செய்யறான், எனக்கு என்ன தேவையோ அத்தனையும் கொடுக்குறான். நல்லதே செய்யுங்க. எத்தனை பேர் உங்களை கத்தியை எடுத்து வந்தாலும் கூட அது மழுங்கி உருகி போகுமே தவிர, அப்படிதான் மெய்ப்பொருள் நாயனார் மாதிரி கத்தியில குத்துனா கூட அவன் ஜெயிக்க மாட்டான். அப்ப கூட நம்முடைய தொண்டுதான் ஜெயிக்குமே தவிர அவன் தோத்தவன் தான். அவன் சொல்லிக்கலாம், என்னால அவர் விழுந்தாரு, என்னாலதான் அவர் வீணா போனாரு, அந்த ஆசை இருக்கலாம். ஆனால் வெற்றி யாருக்கு? சைவத்துடைய எழுச்சி யாருக்குன்னு சொன்னா அது நமக்கு தான். அதனால விமர்சனத்துக்கு பத்தி கவலைப்படாதீங்க. பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானே. ஒருத்தர் மாலை போடுவார், ஒருத்தர் அருமையான காலில் விழுந்து கும்பிடுவார், பணமா கொடுப்பார், நல்ல தாம்பாளத்துல ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் வைப்பார். அடுத்த நிமிஷமே வெளியே போய் குறையும் சொல்லுவார்.
சில பேர் இதே மாலை நாளைக்கு எப்படியோட கல்லு மாலையா வரலாம், செருப்பு மாலையா வரலாம், எது வந்தாலும். ஏன் சுவாமியே அப்படிதான். சுவாமிக்கே பாருங்க, தேவர்கள் கற்பக பூமாரியை கொட்டி வழிபாடு செய்யறாங்க. சாக்கிய நாயனார் கல்லிலேயே அடிச்சு வழிபாடு செய்யறார். அர்ஜுனன் அம்புனாலேயே அடிக்கிறான் படார் படார்னு. நம்முடைய கண்ணப்ப நாயனார் பார்க்கிறார், கொழுவிய தசைகளெல்லாம் கோளில் தெரித்து கொத்து பழகிய இனிமை பார்த்து நாயனீரே சால.